இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டர் பெஞ்சமின் நெத்தன்யாகு இப்போ அமெரிக்காவில் இருக்காரு. காங்கிரஸ் சபையில ஒரு ஸ்பீச்சை கொடுத்ததுக்கு அப்புறமா நிறைய விதத்துல இந்த இஸ்ரேலோட அடுத்த கட்டம், இப்ப நடந்துட்டு இருக்க போர்ல என்னென்ன முன்னேற்பாடுகளை எடுக்க போறாங்க, அடுத்ததா இஸ்ரேல் என்ன பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை இவர் அமெரிக்காவில் வச்சு டிஸ்கஸ் பண்றதுக்கான அந்த வாய்ப்புகள் போயிட்டு இருக்க அதே டைம்ல Hezbollah இஸ்ரேலுக்கு கொஞ்சம் பயத்தை கொடுக்குற மாதிரி, இல்ல பயத்தை கொடுத்துட்டாங்கன்னே சொல்லலாம். காரணம் என்னன்னா, இஸ்ரேலோட ஒரு முக்கியமான ஏர்பேஸ், ஹைஃபாவுக்கு பக்கத்துல இருக்க ஒரு முக்கியமான ஏர்பேஸ்க்கு மேல ஒன்றரை மணி நேரத்துக்கு கிட்ட ஒரு ட்ரோனை பறக்க விட்டு இஸ்ரேலோட விமானங்கள் எந்தெந்த இடத்துல நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு, அந்த விமானங்களோட அண்டர் கிரவுண்ட் ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டிஸ் எந்தெந்த இடத்துல இருக்கு, அந்த விமானங்களுக்கு தேவையான அந்த ஃபியூவல் டிப்போ எங்க இருக்கு, ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன்ஸ் டிப்போ, வெடிமருந்துகளை சேகரித்து வைக்கக்கூடிய அந்த கிடங்குகள் எங்க இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே அந்த ட்ரோன் மூலியமா ஒரு ஃபூட்டேஜை எடுத்து வெளியில விட்டது மட்டும் இல்லாம நேத்து நைட்டு லெபனனுக்குள்ள தாக்குதல் நடத்துறதுக்கு நுழைஞ்ச இஸ்ரேலோட விமானப்படைக்கு சொந்தமான ரெண்டு விமானங்களை சுட்டு தள்ளுறதுக்கும் ஒரு முயற்சியானது நடந்திருக்கு. பிளார்ஸை ரிலீஸ் பண்ணது மூலியமா அந்த ரெண்டு விமானங்களும் Hezbollah வோட அந்த ஆன்டி ஏர்கிராஃப்ட் மிசைல் சிஸ்டம் கிட்ட இருந்து தப்பிச்சு வந்ததாகவும் இப்ப Hezbollah ஒரு வீடியோவை பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. கூடிய சீக்கிரத்துல இஸ்ரேலுக்கு எதிராக பெரிய ஒரு சம்பவத்துக்கு இப்போ Hezbollah வும் ஹவுதிஸும் சேர்ந்து தயாராகிட்டு இருக்க அதே டைம்ல இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டரோட இந்த பயணம் ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்ததா பார்க்கப்படுது. இது எல்லாத்தையுமே இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்த்துலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நானும் உங்கள் ஆர்கே Tamil Pokkisham D P Trendings. அமெரிக்காவுக்கு இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டர் பெஞ்சமின் நெத்தன்யாகு போனதுக்கு அப்புறமா அமெரிக்காவுக்குள்ள ஒரு சில பிரச்சனைகள்ன்றது எழ ஆரம்பிச்சிருக்கு. காசா, பாலஸ்தீன் இதுக்கு சப்போர்ட்டான நிறைய ஊர்வலங்கள், நிறைய போராட்டங்களானது அமெரிக்காவில் நடந்துட்டு இருக்க அதே டைம்ல இஸ்ரேலுக்கும் யூதர்களுக்கும் ஆதரவாகவும் நெத்தன்யாவுக்கு சப்போர்ட் பண்ற விதமாகவும் அமெரிக்காவோட தெருக்கல்ல நிறைய போராட்டங்கள் நடந்து எழ ஆரம்பிச்சிருக்கு. நெத்தன்யாகு தங்கியிருக்க ஹோட்டலுக்கு பக்கத்துல காசாவுக்கு ஆதரவா இஸ்ரேலோட கொடி எரிக்கிறது, அமெரிக்காவோட கொடி எரிக்கிறது, அதுக்கப்புறமா அவங்களுக்கு கைது பண்றதுன்னு சொல்லிட்டு போராட்டத்திற்கான படலங்கள் இப்போ ரொம்பவே அதிகரிச்சிட்டு இருக்கு.
For all we know, Iran is funding the anti-Israel protests that are going on right now outside this building. Not that many, but they're there, and throughout the city.
இதுக்கு நடுவுல இஸ்ரேலோட prime minister Benjamin Netanyahu America கிட்ட ஒரு பெரிய கோரிக்கையை வச்சிருக்காங்க. என்னடான்னு பார்த்தோம்னா, ஆப்ரஹாம் அலையன்ஸ் திரும்ப எங்களுக்கு வேணும். இந்த ஆப்ரஹாம் அலையன்ஸ்னா என்னன்னா, ஒன்றும் இல்லை, ஷார்ட்டா சொல்லணும்னா ஈரானுக்கு எதிராக பல்வேறு நாடுகளோட கூட்டணி, ஒரு கூட்ட அமைப்பா சேர்ந்து ஈரானோட தாக்குதலை எப்படி முறியடிக்கலாம், ஈரான் மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த அரபு நாடுகள் கிட்ட இருந்தும் இஸ்ரேலை எந்த விதத்துல தற்காத்து கொள்றதுக்காக இஸ்ரேலுக்கு தேவையான தடைப்படாத உதவிகளை கொடுக்கறதும் இஸ்ரேலுக்கு தேவையான எல்லா தடைப்படாத உதவிகளையும் வழங்குறது தான் இந்த ஆப்ரஹாம் அலையன்ஸ்னு சொல்லலாம்.
அந்த அளவுக்கு இது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம். அது மட்டும் இல்லாம இப்போ ஈரான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இஸ்ரேல் மேல ஒரு பெரிய மிசைல் அண்ட் ட்ரோன் தாக்குதல் நடத்தினாங்கல்ல, அந்த தாக்குதலுக்கு அப்புறம் இதுக்கான தேவை அதிகரிச்சிருக்குன்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கையை இப்ப அமெரிக்கா கிட்ட வச்சிருக்காங்க. கண்டிப்பா இது நிறைவேறதுக்கான வாய்ப்புகள்ன்றது ரொம்ப ரொம்ப அதிகம். அது மட்டும் இல்லாம இஸ்ரேலுக்கு எதிராக யாரு திரண்டாலும், இஸ்ரேலுக்கு எதிராக எந்த விதமான பிரச்சனைகள் நடந்தாலும் அமெரிக்காவோட உதவிகள்ன்றது இஸ்ரேலுக்கு குறைஞ்சிடக்கூடாது. அமெரிக்காவோட நேரடி கட்டுப்பாட்டின் கீழே இஸ்ரேலுக்கு வரக்கூடிய உதவிகள், இஸ்ரேலுக்கு தேவையான அமெரிக்காவோட நட்பு நாடுகளோட உதவிகள்ன்றது இது எல்லாத்தையுமே இந்த ஒரு திட்டத்தின் கீழே இஸ்ரேலுக்கு தடைபடாம கொடுக்க முடியும். அப்படி ஒரு பெரிய விஷயத்தை இப்போ ஒரு கோரிக்கையாக வச்சிருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு குழந்தைகள் வரைக்கும், ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல ஆயிரத்தி ஐநூறு குழந்தைகள் வரைக்கும் காசாவில இருந்து கிரிட்டிக்கல் மெடிக்கல் அசிஸ்டன்ஸ் தேவைப்படக்கூடியவங்க, ரொம்பவே அதி தீவிர சிகிச்சை தேவைப்படக்கூடிய குழந்தைகளை ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு இப்ப அனுப்பி வைக்க போறதாகவும் யூஎன் அபிஷியலா இப்போ ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்திருக்காங்க. இது ரொம்பவே ஒரு மோசமான விஷயமா மாறிட்டு இருக்கு. இத்தனை குழந்தைகள், அதுவும் இறந்தவங்க இல்ல, இவங்க எல்லாமே இன்னைக்கோ நாளைக்கோ உயிரிழக்கலாம், இவங்களுக்கு சரியான ட்ரீட்மெண்ட் கிடைக்கலனா இவங்க எப்ப வேணா உயிரிழக்கலான்ற அந்த ஒரு கேட்டகரியில இருக்கவங்க அவங்களுக்கு தேவையான மேல் சிகிச்சை கொடுக்கறதுக்காக இப்ப ஐரோப்பிய ஒன்றியமும் முன் வந்திருக்கு. ஆனா சிகிச்சைகளை கொடுக்கறத விட்டுட்டு இந்த யுத்தத்தை நிறுத்துறதுக்கான ஒரு வழியை, ஒரு முயற்சியை இந்த ஐரோப்பிய ஒன்றியம் எடுத்தாங்கன்னா அது உண்மையிலேயே இந்த நாட்டு மக்களுக்கும், இஸ்ரேல் மக்களுக்கும் சரி, பாலஸ்தீனத்து மக்களுக்கும் சரி, இவங்களுக்கு செய்யக்கூடிய ஒரு பெரிய உதவியா அது மாறும். இப்படி காசா பக்கம் ஒரு பக்கம் சுச்சுவேஷன்ன்றது கொஞ்சம் ஒர்ஸ் ஆகிட்டு இருக்க அதே டைம்ல லெபனன் பக்கம் ஒரு பெரிய பிரச்சனை ஒரு நூல் இழையில தவிர்க்கப்பட்டிருக்கு. ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட லெபனனோட தலைநகருக்கு மேல இஸ்ரேலோட வார்பிளேன்ஸ், இஸ்ரேலோட போர் விமானங்கள் ஒரு சானிக் பூமை ஏற்படுத்திட்டு வந்திருக்காங்க. சானிக் பூம்னா என்னன்னு கேட்டீங்கன்னா ஒன்றும் இல்லை, தெரியாதவங்களுக்காக ஒரு சின்ன விளக்கத்தை கொடுத்துறேன். ஒலியோட வேகத்தை விட, இந்த சத்தத்தோட வேகத்தை விட அதிவேகத்துல ஒரு விமானம் போறப்போ அந்த சத்தத்திற்கு இருக்கக்கூடிய அந்த கோட்பாடுகளை அந்த விமானம் உடைச்சிட்டு அதை விட வேகத்துல முன்னோக்கி செல்லும். அப்ப அந்த விமானம் ஏற்படுத்தக்கூடிய அந்த ஒரு சத்தத்தை தான் சானிக் பூம்னு சொல்லுவாங்க. இது கிட்டத்தட்ட ஜன்னல்களோட ஒரு பில்டிங்ல இருக்க அந்த கண்ணாடி ஜன்னல்கள் எல்லாத்தையுமே உடைக்கிற அளவுக்கு ஒரு வலிமையான ஒரு சத்தமா இருக்கும். இப்படி ஒரு சத்தத்தை ஏற்படுத்திட்டு வந்ததுக்கு அப்புறமா நேற்று Hezbollah வோட நிலைகள் மேல தாக்குதல் நடத்துறதுக்காக லெபனன் டெரிட்டரிக்குள்ள இஸ்ரேலோட விமானப்படையை சேர்ந்த எஃப் சிக்ஸ்டீன் விமானங்கள்ன்றது லெபனனோட டெரிட்டரியை கிராஸ் பண்ணி உள்ள ஒரு அட்டாக்கு போயிருக்காங்க. ஆனா இந்த டைம் ஹெஸ்புல்லா இஸ்ரேலோட ஏர்கிராப்ட்ஸை சுட்டு வீழ்த்தணுன்ற அந்த ஒரு குறிக்கோளோட இருந்தனால அவங்க கிட்ட இருக்க ஆன்டி ஏர்கிராஃப்ட் சிஸ்டம் ஆக்டிவேட் பண்றாங்க. இதுல இருந்து சரியா அந்த வீடியோ ஃபுட்டேஜை பார்த்தோன்னா தெரியும், மூணு மிசைல்ஸ் ஆனது, மூணு ஆன்டி ஏர்கிராஃப்ட் மிசைல்ஸ் ஆனது அந்த விமானங்களை நோக்கி ஏவப்படுது. இதுல இருந்து தப்பிக்கணுன்றதுக்காக அந்த விமானங்கள் ரெண்டுமே பிளார்ஸை ரிலீஸ் பண்றாங்க. அந்த மிசைல்ஸை குழப்பணும், அந்த மிசைல்ஸ் கிட்ட இருந்து இந்த விமானங்கள் தப்பிக்கணுன்றதுக்காக பிளார்ஸை ரிலீஸ் பண்றதுனால அந்த விமானங்களுக்கு எதிராக ஏவப்பட்ட அந்த விமான எதிர்ப்பு ஏவுகணையானது அந்த பிளார் சிஸ்டம்ஸ்ல சிக்கி வெடிச்சு சிதறுது. இந்த ரெண்டு விமானங்களும் சேஃபாவே திரும்பி வருதுன்னு சொல்லலாம். இது ரொம்பவே ஒரு முக்கியமான எஸ்கலேஷன். ஏன்னா இது வரைக்கும் இஸ்ரேலோட ஒரு விமானத்தை டைரக்டா இந்த மாதிரி இந்த யுத்தம் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஹெஸ்புல்லா சுட்டு வீழ்த்தல. அப்பாச்சி ஹெலிகாப்டர்ஸை ஹமாஸ் அடிச்சிருக்காங்க. இந்த பக்கம் உள்ள வந்த உளவு பலூன்கள், ட்ரோன்களை மட்டும்தான் ஹெஸ்புல்லா சுட்டு வீழ்த்திருக்காங்க. டைரக்டா இதை சுட்டு வீழ்த்திருந்தாங்கன்னா ஒரு பெரிய திருப்பு முனையாகவும் ஒரு முக்கியமான தருணமாகவும் இந்த யுத்தத்துல இது மாறி இருக்கும். அது மட்டும் இல்லாம ஹவுதிஸ் கிட்ட இருந்து இன்னைக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் ஆனது வந்திருக்கு.
எங்களோட போர்ட்டை எந்த அளவுக்கு டேமேஜ் பண்ண முடியுமோ, ஏன்னா இன்னமும் ஒரு சில இடங்கள்ல அங்க ஏற்பட்ட தீயை ஹவுதிஸால கண்ட்ரோல் பண்ணி முடிக்க முடியல. இன்னமும் பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு சில ஆயில் சேமிச்சு வச்சிருக்க அந்த சேமிப்பு கிடங்குகளுக்கும் இன்னும் அந்த தீயானது பரவக்கூடிய அபாயமானது அந்த ஹவுதிஸோட போர்ட்ல இன்னும் நிலவிட்டு இருக்கு. ஸோ இப்படி ஒரு இழப்பை ஏற்படுத்தின இஸ்ரேலுக்கு பதில் கொடுக்காம நாங்க விட மாட்டோம். இஸ்ரேலோட இந்த முக்கியமான போர்ட்ஸை அழிக்கிறதுக்கு தேவையான எல்லா ஏவுகணைகளும் எங்க கிட்ட இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களோட ஏவுகணைகளையும் இன்னைக்கு ஷோகேஸ் பண்ணிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் நடுவில் இந்த ரமாட் ஏர்பேஸ்னு சொல்லுவாங்கல்ல, ஹைஃபாவுக்கு பக்கத்துல இருக்க, அதாவது மேற்கு கரைக்கும் ஹைஃபாவுக்கும் பக்கத்துல இருக்க ஒரு முக்கியமான இஸ்ரேலோட ஏர்பேஸ். ஏன் இதை நான் முக்கியம்னு சொல்றேன்னா, எஃப் சிக்ஸ்டீனோட ஆறு ஸ்குவாட்ரன் விமானங்கள்ன்றது இந்த இடத்துல இருக்கு. இஸ்ரேலோட நூத்தி ஓராவது ஃபர்ஸ்ட் ஃபைட்டர் ஸ்குவாட்ரன், நூத்தி அஞ்சாவது ஸ்கார்பியன் ஸ்குவாட்ரன், நூத்தி ஒன்பதாவது த வேலி ஸ்குவாட்ரன், நூத்தி ஐம்பத்தி ஏழாவது விண்ட் the வேலி ஸ்குவாட்ரன், நூத்தி அறுபதாவது ஸ்குவாட்ரனான ஷேடோ ஹண்டர், அது மட்டும் இல்லாம ரொம்பவே முக்கியமான the defenders of the west நூத்தி தொண்ணூத்தி மூணாவது ஸ்குவாட்ரன். இந்த எல்லா ஸ்குவாட்ரனுக்குமே இதுதான் ஒரு ஹோம் பேஸா இருக்கு. இந்த பேஸை பொறுத்த வரைக்கும் ஈரானோட தாக்குதலுக்கு எதிராகவும் இல்ல ஈரான் ஒரு அஃபென்சிவ் ஆபரேஷன்ல அடிக்கணும்னா அதுக்காகவே ரொம்பவும் அதிநவீனமயமாக்கப்பட்ட ஒரு ஏர்பேஸ்னு சொல்லலாம். காரணம், அண்டர் கிரவுண்ட் ஹேங்கர்ஸ், அண்டர் கிரவுண்ட்ல இருந்து இந்த விமானங்களை ஏவுறதுக்கான ஃபெசிலிட்டிஸ்னு சொல்லிட்டு நிறைய முக்கியமான சில விஷயங்களை இந்த இடத்துல இஸ்ரேல் தயார் பண்ணிட்டு இருக்காங்க. அண்டர் கிரவுண்ட்ல இருந்து வெளியே கொண்டு வந்து இந்த விமானத்துக்கு எந்த ஒரு இழப்பாச்சும் ஏற்படுற மாதிரி ஒரு சூழ்நிலையானது வந்துச்சுன்னா, ஒரு நிலைமையானது வந்துச்சுன்னா, எப்படி ஈரான் அண்டர் கிரவுண்ட்ல அவங்களோட விமானங்களை நிறுத்தி வைக்கிறதுக்கு தேவையான ஒரு கட்டமைப்பை வச்சிருக்காங்களோ அதே மாதிரி ரொம்பவும் அதிநவீனமயமாக்கப்பட்ட ரொம்பவே ஹெவிலி கான்கிரீட்டட் ஸ்ட்ரக்சர்ஸை இந்த இடத்துல இஸ்ரேல் கட்டி வச்சிருக்காங்க. ஸோ இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே ஒரு வேல்யூபிளான அசட்னு சொல்லலாம். ஆனா இதோட செக்யூரிட்டியை இப்ப ஹிஸ்புல்லா பிரீச் பண்ணியிருக்காங்க. அவங்களோட ஒரு ட்ரோனை உள்ள அனுப்பி அந்த ட்ரோன் மூலியமா எந்தெந்த இடத்துல எந்தெந்த விமானங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு, அந்த விமானத்துக்கு தேவையான ஆயுதங்களை எந்தெந்த குடோன்ஸ்ல இவங்க ஸ்டோர் பண்ணி வச்சிருக்காங்க, இந்த ஷெட்ஸ் அண்டர் கிரவுண்ட் ஸ்ட்ரக்சர்ஸ் எந்தெந்த இடத்துல இருக்கு, இவங்களோட கமாண்டர்ஸ் எந்த இடத்துல தங்கியிருக்காங்கன்றது முதற்கொண்டு மணி கணக்குல அந்த ட்ரோன் ஆனது இந்த ஒரு பேஸுக்கு மேல பறந்து அதை ஒரு வீடியோவாகவும் இன்டெலிஜென்ஸ் இன்புட்டா எடுத்து இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த இடத்துல நிறைய கமாண்டர்ஸ் இருக்கிறதையும் ஒரு பதிவா வெளியிட்டு ஒரு விஷயத்தை என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, இது எல்லாமே எங்களோட டார்கெட் ரேஞ்சுக்குள்ளதான் இருக்கு. நாங்க இப்ப நினைச்சோம்னா இப்ப எப்படி ஒரு சர்வேலன்ஸ் ட்ரோன்ல உள்ள அனுப்பி இந்த விமானங்களை பார்த்துட்டு இருக்கோமோ அதே இடத்துல ஒரு ஆர்ம்டு ட்ரோன் அனுப்பி அந்த விமானத்தின் மேல மோதியோ இல்ல அங்க இருக்க கமாண்டர்ஸ் மேல குறி வச்சோ ஒரு அடியை அடிக்கிறதுன்றது எங்களுக்கு ஒரு பெரிய விஷயம் இல்ல. ஸோ எங்களோட பிரச்சனைன்றது உங்களை அடிக்கணுன்றதோ இல்ல உங்களோட பேஸுக்கு எதிராக செயல்படணுன்றதோ கிடையாது. காசா அஃபென்சிவை நீங்க நிறுத்திட்டீங்கன்னா நாங்க இந்த யுத்தத்தை விட்டு வெளியில போடுறோம்னு சொல்லிட்டு திரும்பவும் இஸ்ரேலுக்கு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. எப்படி ரஷ்யா உக்ரைன் போர்ல ரஷ்யாவோட பேசஸ்க்கு மேல உக்ரைனோட ட்ரோன்ஸ் பறந்து ரஷ்யாவோட விமானப்படைக்கு நிறைய இழப்புகளை ஏற்படுத்துச்சோ அதே மாதிரி ஒரு பாயிண்டை நோக்கி தான் இப்போ இந்த இஸ்ரேல் விசஸ் ஹெஸ்புல்லா பிரச்சனையும் போயிட்டு இருக்கு. ஆனா ஒருவேளை அப்படி ஒரு பிரச்சனையை அப்படி ஒரு தாக்குதலை இஸ்ரேலோட இந்த ஒரு வார் பிளேன்ஸ் மேல ஹெஸ்புல்லா பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பா சொல்லலாம் அப்போவே இந்த ஆல் அவுட் வார்ன்றது ஒரு முழு நேர போரானது இந்த ஹெஸ்புல்லாவுக்கும் இஸ்ரேலுக்கும் நடுவில் தொடங்கிடும். ஸோ இந்த வீடியோட எண்டுக்கு நம்ம வந்துட்டோம். இந்த வீடியோ பத்தி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. குறிப்பா இப்போ சொல்லணும்னா இஸ்ரேல் ஒரு பக்கம் ஹெஸ்புல்லா, ஒரு பக்கம் ஹமாஸ், ஒரு பக்கம் ஹவுதிஸ்னு சொல்லிட்டு எல்லா பக்கமும் ஒரு போர் வரதுக்கான சூழல்ல இப்போ இஸ்ரேல் இருந்துட்டு இருக்காங்க. இந்த நிலைமையை இஸ்ரேலால சமாளிக்க முடியுமா, இல்ல இதை ஒரு காரணமா வச்சு எல்லா அமைப்புகளும் சேர்ந்து இஸ்ரேலை அடிப்பாங்களான்னு நீங்க என்ன நினைக்கிறீங்கிறதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஆர்கே.